இந்த கிழவன் கிழவிங்கிற சொல்லு இருக்கு பாருங்க. கொஞ்சம் வயசாயிட்டுனா கிழட்டு கேஸு, கிள போல்ட்டு, கிழவன், பெருசு, கிழவி, இப்படி எல்லாம் யுத்த கேஸு இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் எந்த வயசுக்கு மேலே அந்த கிழவி, எந்த வயசுக்கு மேலே கிழவங்கிறதும் ரொம்ப பேருக்கு புரியாது. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, ஆணுக்குரிய பருவங்கள் ஏழு, பெண்ணுக்குரிய பருவங்கள் ஏழு. இந்த ஏழுலையும் கிழவன் கிழவிங்கிற சொல்லே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வயது தாண்டியாச்சுன்னா அந்த பெண்ணுக்கு பேர் பேர் இளம்பெண். அந்த வயதான பெண்ணை கூட இளம்பெண், பேர் இளம்பெண்ணு சொல்கிறான். கிழவிங்கிற சொல்லு கிடையாது. முதுமகன் சொல்லுவான், கிழவின்னு சொல்ல, கிழவன் சொல்ல மாட்டான். அப்போ கிழவன் கிழவிங்கிற சொல்லு அந்த குறிப்பிட்ட வயதை தாண்டியவர்களை குறிக்கக்கூடிய சொற்கள் அல்ல. அப்போ கிழவன் கிழவிங்கிற சொல் தமிழில் இல்லையா? இருக்கிறது, இருக்கின்றன. கிழவன் கிழவி என்றால் ஆண் பெண் தான், தலைவன் தலைமகள். இல்ல கிழவன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கணவன் அர்த்தம். இல்ல கிழத்தி மனைவின்னு அர்த்தம். கிழவன் கிழவி என்றால் கிழவனும் கிழவியும் என்றால் கணவனும் மனைவியும் தான். இல்ல கிழவன், இல்ல கிழத்தி, நிலக்கிழார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிலக்கிழார், அந்த கிழவர் தான் கிழார் வந்தது. அப்ப கிழவன் என்ற சொல் ஆணைத்தான் குறித்தது, கிழவி என்ற சொல் பெண்ணைத்தான் குறித்தது. இப்போ இது ஏனோ அது நம்ம இப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.